ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம பில்டிங் பண்றப்ப முதல்ல நம்ம ஃபீல்டில் பண்ணக்கூடிய ஒர்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா marking. இந்த marking பண்றதுக்கு நமக்கு முதல்ல தேவைப்படக்கூடியது சென்டர் லைன் டிராயிங். இந்த சென்டர் லைன் டிராயிங்லேயே நமக்கு காலம், ஃபுட்டிங் இதெல்லாம் எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இருக்கு அப்படிங்கிற மெஷர்மெண்ட்ஸ் வந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க. பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் ஃபர்ஸ்ட் சென்டர் லைன் டிராயிங்கை பேஸ் பண்ணி தான் marking ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் வீடு மாதிரியான construction ஒர்க்கில் நம்மளுக்கு பெரும்பாலும் சென்டர் லைன் டிராயிங் பயன்படுத்தப்படுதா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்கு. நம்ம centre line drawing first drawing எல்லாமே நமக்கு கையில் கிடைச்சிரும். இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த சென்டர் லைன் டிராயிங்ஸை யூஸ் பண்ணி எப்படி ஃபர்ஸ்ட் marking எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், நம்ம ஸ்கூல் டைம்ல படித்த ஒரு ஃபார்முலா தான் எவ்வளோ பெரிய பில்டிங்காக இருந்தாலும் முதல்ல நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து அது என்ன ஃபார்முலா அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறோம். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் யார் வேணாலும் marking வந்து ஈஸியாக பண்ணலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது ரெக்டாங்குலர் சைட்டு. எல்லா பக்கமும் அளவு ஒரே மாதிரியா இருக்கிற சைட்ல நம்ம எப்படி marking பண்ண போறோம் அப்படின்னா, நம்மளுக்கு இந்த சைட்டு மட்டும் நமக்கு இருக்குது, பக்கத்துல வேற எந்த பில்டிங்கும் இல்லை அப்படின்னா எப்படி மார்க் பண்ண போறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம marking எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னா ஃப்ரண்ட் சைடு, அதாவது இந்த பக்கத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இதுக்கு பெர்பெண்டிகுலரா இந்த ட்ரை பண்ணி இங்க இருந்து நம்ம மார்க்கிங்கை ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ பக்கத்துல ஏதோ பில்டிங்ஸ் இருக்கு, இந்த பக்கம் எங்களுக்கு வீடு இருக்கு, இந்த பக்கம் வீடு இருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு வீடை நம்ம பேஸ் பாயிண்டா வச்சுக்கிட்டு அங்க இருந்து ஒரு டிஸ்டன்ஸ் பண்ணி இந்த லைன் எடுத்துக்கணும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுக்கு பெர்பெண்டிகுலரா இந்த லைனை எடுத்துக்கிட்டு இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஒவ்வொரு லைனா ஸ்டார்ட் பண்ணணும். அந்த டிராயிங்கை பார்க்க போறோம். அங்க எப்படி marking பண்றாங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ் மூலயமா நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம். ஏன்னா இதே மாதிரி தான் மற்ற எல்லா சைடும் எப்பயுமே marking பண்றது வரும். அந்தந்த சைடுக்கு தகுந்தாப்படி நம்ம எப்படி marking பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம ஐடியா பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டாவது டிராயிங்ஸ் எல்லாம் இருக்க இதை எப்படி marking பண்றோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த டிராயிங்ல பாத்தீங்கன்னா இங்க அளவு கம்மியா இருக்கு, இங்க கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. இப்போ இதோட பேஸ் பாயிண்ட்டை எங்க வைக்கணும், அதே தான் ஃபர்ஸ்ட் சொன்ன அதே டிராயிங் ரெக்டாங்குலர் டிராயிங்ல என்ன பேஸ் எப்படி எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னோம் அதே தான். இங்க என்னடானா இங்க எது எவ்வளவு கம்மியா இருக்கோ அது அந்த பேஸ் அதுல இருந்து நம்ம அளவு எடுத்துக்கணும். ஏன்னா அதுல இருந்து தான் நம்ம டிஸ்டன்ஸை மென்ஷன் பண்ணிக்கணும் கொடுத்துருக்க அளவுல இருந்து. இல்லாட்டி நமக்கு marking பண்றதுல வந்து மிஸ்டேக்ஸ் ஆயிடும். ஸோ அதே மாதிரி தான் சேம் அந்த ரெக்டாங்குலர்ல பண்ண மாதிரியே தான் marking இங்கேயும் பண்ணணும். எந்த சைடா இருந்தாலும் சரி அந்த பேஸ் பாயிண்ட்டை எங்க இருந்து எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான்.
அப்படிங்கிறது தான் லாஜிக். marking பண்றதுக்கு நம்ம ஸ்கூல் டைம்ல யூஸ் பண்ண ஃபார்முலா ஒன்று யூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது என்ன ஃபார்முலா அப்படிங்கிறத பார்க்கலாம். அது வேற எந்த ஃபார்முலாவும் இல்லை, பிதாகரஸ் தேற்றம் தான். இங்க எங்க பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு சென்டர் லைன் டிராயிங் பண்றப்ப ஒரு எங்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். அந்த இடத்துல நம்மளுக்கு ஹரிசாண்டலா ஒரு லைனும் வெர்டிக்கலா ஒரு லைனும் கிடைக்கும். இதை நம்ம டிராயிங்ஸ்ல பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து கரெக்டா வந்துடும். ஆனா நம்ம சைட்ல போய் இதை மார்க் பண்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா, சரியா இந்த இதுக்கு பெர்பெண்டிகுலரா இது இருக்கா அப்படிங்கிறத எப்படி செக் பண்றது, அல்லது இதுக்கு இது பெர்பெண்டிகுலரா இருக்கா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணலாம். அதுக்கு தான் நம்ம பிதாகரஸ் தேற்றத்தை வந்து நம்ம பயன்படுத்துறோம். பிதாகரஸ் தேற்றத்துல என்னன்னா, இந்த ஏரியா, அதாவது இதை தான் நம்ம இப்போ செக் பண்ண போறோம். எப்படி செக் பண்றோம், இதை நம்ம கரெக்டா பண்ணிட்டோம். இந்த ஸ்டார்டிங்ல நம்ம கரெக்டா இந்த தேற்றத்தை பயன்படுத்தி நம்ம கரெக்டா அந்த பெர்பெண்டிகுலரா ரெண்டு லைனுமே வச்சிட்டோம் அப்படின்னா மொத்த பில்டிங்கும் நமக்கு marking பண்றது ஈஸி. அதுக்கப்புறம் டிராயிங்ஸ்ல என்ன மெஷர்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்கா marking பண்ணிடலாம். இப்போ இந்த ஸ்டார்டிங்ல நம்ம பண்ணக்கூடிய இந்த பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய செக்கிங், இது வந்து செக்கிங் தான் சொல்லணும். இப்போ எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் நம்ம வீடு கட்டுமானத்தை பார்த்தீங்கன்னா மேஸ்திரி இருக்கிறவங்க எல்லாம் சொல்லுவாங்க 6 8 10 வைங்க, 4 5 3 வைங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு எப்படி எதுக்காக அப்படி சொல்றாங்க அப்படிங்கிறதையும் இங்க நம்ம பார்க்க போறோம். இப்போ இதெல்லாம் இங்க நான் பெருசா வரைஞ்சிருக்கேன். இது வந்து கீழே இருக்க லைன் பேஸ் லைன் அப்படின்னு வச்சுக்குவோம். இதே பெர்பெண்டிகுலர் லைன், வெர்டிக்கல் லைன். இப்போ இந்த இடம் தான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரே இடம். இந்த இடம் தான் நமக்கு தெரியும். இப்போ இந்த இதுல இந்த லைன் பேஸ் லைனா வைக்கிறோம் அப்படின்னா இதோட மெஷர்மெண்ட் நம்ம எவ்வளவு வைக்கணும் அப்படின்னா 8 ஃபீட்டு, 8 அடி. அடியில சொல்றேன், ஃபீட் கணக்கு 8 ஃபீட் வைக்கணும். 8 ஃபீட் வச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கணும். இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கணும். அடுத்து இதுல இருந்து இது வச்சோம்னா இதுல இருந்து 8, இங்க 6 ஃபீட் வைக்கணும். 6 ஃபீட் வச்சோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது எவ்வளோ அப்படிங்கிறது தான் நம்ம செக் பண்ணணும். ஏன் 6 8 தான் வைக்கணுமா, ஏன் 7 வைக்கலாம், 9 வைக்கலாம், 12 வைக்கலாம், எவ்வளோ வேணாலும் வைக்கலாம். எதுக்காக இந்த 8 6 சொல்றாங்க அப்படின்னா நமக்கு இங்க ரவுண்டா 10 ஃபீட் கிடைக்கும். ஈஸியா நம்ம marking பண்றதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், பார்க்கறதுக்கு ஈஸியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை மேக்ஸிமம் எல்லாரும் இதை தான் பயன்படுத்துறாங்க. இந்த 10 ஃபீட் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் நம்ம ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும். என்னன்னா பிதாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தணும். பிதாகரஸ் தேற்றத்துல என்னன்னா இப்போ AC AC squared plus AB square equal to BC square. இதுதாங்க நம்மளுக்கு, இதான் பித்தாகரஸ் தேற்றம். இதெல்லாம் நம்மளுக்கு இந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணோம்னா இப்போ ஏசி ஸ்கொயர் எவ்வளோ அப்படின்னா 8 square 8 square 8 8 square plus 6 square equal to எவ்வளோ? இப்போ 8 64 plus 36 equal to, இப்போ எல்லாமே ஸ்கொயர் பண்ணிட்டோம். இங்க பிசி ஸ்கொயர்ல இருக்கு. பிசி 64 plus 36 equal to root BC square. இப்போ BC equal to root of இதை ரெண்டையும் கூட்டினோம் அப்படின்னா நமக்கு 100 கிடைக்கும். இப்போ BC square equal to 10. இதுதாங்க அந்த 10 இப்படி தாங்க வந்தது. நம்ம அந்த பித்தாகரஸ் தேற்றத்துல அப்ளை பண்ணோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது BC 10. இப்போ தெரியுங்களா, marking பண்றப்ப ஃபர்ஸ்ட் நம்ம அந்த 8 6 10 இந்த அப்புறம் பாத்தீங்கன்னா 4 3 5 சொல்லுவாங்க. இது எப்படி வந்தது, இந்த 5 எதுக்கு எப்படி பண்றாங்க அப்படின்னு கால்குலேட் பண்ணீங்கன்னா இந்த தேற்றத்தை யூஸ் பண்ணி தான் நம்ம பயன்படுத்துறாங்க. நம்ம எந்த அளவு வேணாலும் இதை வச்சுக்கலாம், 8ஆ வச்சுக்கலாம், 6ஆ வச்சு, இதை எந்த அளவா வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். இது ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுக்கு அப்படியே கண்டினியூவா இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த ஒரு வீடியோல எப்படி ஃபுட்டிங் marking பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். எல்லாருக்கும் புதுசா ஃபீல்டில் வரவங்களுக்கு தெரியாதவங்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க, எப்படி வருது அப்படிங்கிறதையும் explain பண்ணுங்க. Thank you.